வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்து வர்றாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் குருவினுடைய சஞ்சாரம் என்பது இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க புத்தி சாதுரியத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. பட் அதே நேரம் பொறுமை நிதானம் என்பதும் உங்ககிட்ட அதிகமாகவே தென்படும். நிறைய விஷயங்களில் கொஞ்சம் புரிதலோடு இனி செயல்பட ஆரம்பிப்பீங்க. உடன் இருப்பவங்களுடைய தேவையிருந்து பொறுமையோடும் விட்டு கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பிரயாணம் போன்ற விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவீங்க. சிலருக்கு தவிர்க்க முடியாத தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். புதிய விஷயங்கள் காரியங்களும் ஈடுபாடுகள் இருக்கும். பட் அவசரப்படாமல் சீரான முயற்சியோடு சிறப்புகளை பார்த்து வருவீங்க. பொதுவாக மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயங்களையுமே ஈடுபட முடியாது. எல்லாத்துலேயுமே பொறுமை நிதானம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவதே அவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். இந்த மாத அமைப்பின்படியும் அவங்க அந்த நிலைகளிலிருந்தே செயல்பட்டு வருவாங்க. ஆகையினால் மற்றவங்க அவசரப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக அகலக்கால் வைக்காதீங்க. மற்றபடி உங்களுடைய முயற்சிகளில் நற்பலன்களை எதிர்பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. சிலருக்கு சில முக்கிய பொருட்களை மாற்றக்கூடிய அமைப்புகள் அல்லது பழுதுபார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக இந்த காசுமன சமாச்சாரங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்த்து வருவீங்க. சேமிப்புகள் உயரச் செய்யும். நிறைய பேருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். வழக்கத்திற்கு மாறாக வரவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த காசு பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கேற்ற அளவுக்கு ஆதாயங்களும் கண்டிப்பாகவே இருக்கும். கடன் சுமைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பொது விஷயங்கள் காரியங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மற்றவங்க உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருந்து வரவும் செய்வாங்க. வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்க பெற்று வருவீங்க. அதே போல் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உதவக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆகையினால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பரஸ்பரமான விஷயங்கள் அப்படிங்கிறது காணப்படும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். பட் அதே நேரம் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் இருந்தாலுமே நீ அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குடும்ப சுமைகள், குடும்ப பாரங்கள் அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்புகளே அதிகம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது படிப்படியான முன்னேற்றங்களை பெறுவது போன்ற நிலைகளை எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் இந்த மாதம் ஒரு ஆரம்ப காலகட்டமாக இருக்கும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் சுணக்க நிலைகள், கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள சுமூகமான மாற்றங்களை தொடர்ந்து பார்த்து வருவீங்க. குடும்ப உறவுகள் வகையிலும் கூட ஒரு அனுசரணையான தன்மைகளை பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இனி அலைச்சல்கள் குறைவாகவே இருக்கும். ஏற்கனவே பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் சங்கடங்களும் கொடுத்து வந்த நிலையில் இந்த மாத ஆரம்பத்திலிருந்து இனி பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் மூலமாக பெற்றோர்களுக்கு ஏற்பட்டு வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் பெற்றோர்கள் வகையில் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் இனி குறையவே ஆரம்பிக்கும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இனி ஒரு சுமூகமான நிலைகளை பார்க்கக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் ஆதரவு கரமும் கொடுத்து வருவாங்க. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் பட்டுப்படாமல் வந்து வருவாங்க. ஒரு சிலருக்கு உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். பெரும்பாலும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்கும்.
கணவன் மனைவி உறவுகள் ஒரு சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஒரு அனுசரணையான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் வாழ்க்கை துணை கொஞ்சம் டென்ஷனோடு இருந்து வந்திருப்பாங்க. மற்ற விஷயங்களில் தான் அவங்களுக்கு அதிக கவனம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கவும் ஆரம்பிப்பாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு பரஸ்பரமான உறவு நிலைகளை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு சுமூகமான மாற்றங்களை தான் கொடுத்து வருது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்துரும். அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்கள் சைட்லேருந்து எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குவீங்க. பட் குழந்தைகள் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அலைச்சலோடு டென்ஷனோடு காணப்படுவாங்க. பட் இருந்தாலும் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்கள் சமீப காலமாகவே கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்காக அதிகமாக மெனக்கெடக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். பட் இருந்தாலுமே இது வரைக்கும் கஷ்டப்பட்டது வீண் போகாது அப்படிங்கிற நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல மாற்றங்களை இந்த மாதம் பார்த்து வருவீங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவில் பாசிட்டிவும் இல்லை, பெரிய அளவில் நெகட்டிவும் இல்லை, ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் இழுபறியான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை மாணவர்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளையே கொடுத்து வரும். கல்வி வித்தை நிலைகளில் ஒரு உயர்வு நிலைகளை பெறக்கூடிய நிலைகளை எதிர்பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருக்கும். பட் மிதுன ராசிக்காரங்க இந்த உஷ்ண ரீதியான தொந்தரவுகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள்லேயே இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுப்புகள் என்பது அதிகரிக்கவே செய்யும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ரொம்பவுமே மும்முரமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அல்லது தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில புதிய விஷயங்கள் காரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். பிடித்த வேலைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தனக்கு இஷ்டப்பட்ட வேலைகள் காரியங்கள் செய்யவே முற்படுவாங்க. தன்னுடைய விருப்பப்படியே எல்லா விஷயங்கள் காரியங்களும் செய்ய ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். ஆல்ரெடி இந்த ரெண்டு மாத நிலைகளில் கூட்டு கிரக அமைப்புகளால் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ரொம்பவுமே இறுக்கமான மந்தமான சூழ்நிலைகளை பார்த்து வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு ரிலாக்ஸேஷனான நிலைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இனி படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உடன் இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. ஸோ ஓவராலாக மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்குது. கடந்த சில மாதங்கள் ஒப்பிடும்போது இந்த மாதம் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.